வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை முகவராக செயற்படும் சுமந்திரன் மக்களை புறக்கணிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. அதிரடியாக கைதாகும் வேட்பாளர்கள். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. காணி அபகரிப்புக்கு எதிராக யாழில் சட்ட ஆலோசனைகள். வடமராட்சியில் திரண்ட மக்கள். ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி தலைவருக்கு எதிராக விமர்சனம். கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் சீற்றம். நல்லை ஆதீன குரு முதல்வர் மறைவு. பிரார்த்தனை வாரமாக கடைபிடிக்குமாறு வேண்டுகோள். பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட வேண்டும், காங்கிரஸ் கட்சி வலியுறுத்து.
இனி விரிவான செய்திகள். தமிழினத்திற்கு எதிரான செயற்பாடுகளை சிங்கள பேரினவாத அரசின் முகவராக இருந்து முன்னெடுத்தவர் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் என ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா குற்றம் சுமத்தியுள்ளார். எம் ஏ சுமந்திரன் போன்ற நபர்களை மக்கள் விலக்கி வைக்க வேண்டும் என்று புங்குடுதீவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஒரு இராணுவத்துறை பாதுகாப்பை பெற்றார், எஸ்டிஎஃப்ஐ பெற்றார். அதாவது என்ன சுருக்கமாக சொல்ல போனால் கருணா, டக்ளஸ், மற்றது pillaiyan இவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அதே போல சுமந்திரனுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. பது எஸ்டிஎஃப் பாதுகாப்பு உங்களுக்கு தெரியும். அவர் எப்படி தமிழ் தேசியம் பேச முடியும்? அதாவது சிங்கள அரசுக்கு என்ன தேவையோ எங்கட பிரித்து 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 எங்கட தமிழ் தேசியத்தை இல்லாமல் செய்வதுதான் சிங்கள அரசுக்கு தேவை. அதற்கு முகவர் தான் திரு சுமந்திரன் என்பதை நான் வெளிப்படையாக கூறுகிறேன். நாடாளுமன்ற தெரிவு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் விலை போறவர்கள். வெளிப்படையாக சொல்லுகிறேன், எல்லோருக்கும் விலை இருக்கு, எல்லோரும் விலை போனவர்கள். பதவி பதவி பதவி, தமிழ் கட்சியில பதவி பதவி என்று அங்கே இப்ப தலைவரும் இல்லை, செயலாளரும் இல்லை. அவர் பதில் தலைவர், இவர் பதில் செயலாளர்.
அரசியல் சந்தர்ப்பவாதிகளை கொண்ட கட்சியே இலங்கை தமிழரசு கட்சி என சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் திருகோணமலையில் மக்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் எனவும் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கோரி கோரியுள்ளார். திருகோணமலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலேயே சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா இவ்வாறு கூறியுள்ளார்.
இன்றைய தமிழரசு கட்சி வேறு, அன்றைய தமிழரசு கட்சி வேறு. அமரர்கள் வன்னியசிங்கம், வி ஏ கந்தையா, ஏகாம்பரம் போன்ற தியாகிகள், ராஜபரோதியம் போன்ற தலைவர்கள் வளானன் வழிநடத்திய தந்தை செல்வா தலைமை தாங்கிய தமிழரசு கட்சி அல்ல இன்றிருப்பது. இன்றிருப்பது அரசியல் பகல் கொள்ளைக்காரர், பிக் பாக்கெட்டுகள், கேடிகள், கேடு கட்ட சந்தர்ப்பவாதிகள், கொழும்பு அரசின் எச்ச சொச்சங்கள். தம்பி ஸ்ரீதரனை முடக்கி தலைமை பதவியை எட்ட விடாமல் அடக்கி அண்ணன் சேனாதிராஜாவின் இறுதி நாட்களிலே அவருக்கு துன்பம் கொடுத்து அவரை நிம்மதியாக சாக விடாமல் அவரை துன்பப்படுத்தி, எனக்கு நன்றாக தெரியும், நான் அவருடன் அவருடைய கடைசி நாட்களிலும் சந்தித்திருக்கிறேன். அந்த மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை சித்திரவதை செய்து அவர் அகால மரணத்தை அடைவதற்கு காரணமான கொலைக்காரர்களை கொண்டிருக்கிறார். அந்த கட்சிக்கு தீந்தமிழ் திருகோணமலையிலே இனிமேல் இனிமேல் இடமிருக்கும். அதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம், உறுதிப்படுத்துவோம் நண்பர்களே. அடுத்து வரும் சில மாதங்களுக்குள்ளே நிலைமை தலை கீழாக திருகோணமலையிலே மாறுவதை மாற ஆரம்பித்து ஒட்டு மொத்த செந்தமிழ் ஈழத்திலும் காட்டு தீயாக பரவுவதை இந்த உலகம் சந்திக்கும். திருகோணமலை இன்றைக்கு எதை சிந்திக்கிறதோ அதைத்தான் தமிழீழத்தின் ஏனைய பகுதிகள், ஏனைய பிரதேசங்கள் நாளை சிந்திக்கும் என்பது வரலாறு.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார அமைதி காலம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்துக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எந்த ஒரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விவரங்களை நாளை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் மேலும் ஐந்து வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இதுவரை நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தேர்தல் விதிமீறல்கள் உள்ளிட்ட முறைப்பாட்டிற்கு அமைய நேற்றைய தினம் காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தேர்தல் தொடர்பான எட்டு குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் விதிமீறல் தொடர்பான இருபத்தேழு முறைப்பாடுகளும் பெறப்பட்டுள்ளன. அந்த முறைப்பாடுகள் தொடர்பாக ஐந்து வேட்பாளர்களும் இருபத்தி இரண்டு அரசியல் கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக இதுவரை நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் உட்பட இருநூற்று முப்பத்து மூன்று நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது.
காணி அபகரிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சட்ட ஆலோசனைகளை வழங்கும் நிகழ்வு யாழ் வடமராட்சி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வடபகுதியில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியினை கபலீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சி வெற்றிலைக்கேணி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானியிலே குறிப்பிடப்பட்ட காணியினை மூன்று மாதத்திற்குள் உரிமை கோரப்படாத விடத்தில் அரசு காணியாக அபகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ஏக்கர் காணிகள் கபலீகரம் செய்யப்பட உள்ளது. குறித்த காணிகள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் அடங்குகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி வெற்றிலைக்கேணி பகுதியில் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்தும் வேலை திட்டத்தை சட்டத்தரணிகள் குழாம் முன்னெடுத்திருந்தது.
இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட பத்து சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினர்.
திருகோணமலை கடற்படை தளத்துக்குள்ளே பலர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தொடர்ச்சியாக தகவல் வெளியாகி வருவதை ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஏன் கருத்தில் கொள்ளவில்லை என தமிழ் தேசிய முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். கிழக்கில் தமிழ் மக்களின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் திருகோணமலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் சுகாஸ் குறிப்பிட்டுள்ளார்.
எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த திருகோணமலை கடற்படை தளத்துக்குள்ளே இன்னமும் இரகசியமாக பலர் பதுங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களால் அவர்களை வெளியில் கொண்டு வர முடியுமா? இந்த மண்ணிலே இரகசியமாக பலரை அடைத்து வைத்திருக்கின்றீர்கள் உங்களுடைய கடற்படை முகாமுக்குள்ளே. ஒரு சிலர் தப்பி வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அந்த முகாமுக்குள்ளே இன்னமும் பலர் இரகசியமாக வைக்கப்பட்டிருப்பதாக. அவர்களை நீங்கள் வெளியிலே விட தயாரா? ராணுவத்தால் கையகப்படுத்தப்படுகின்ற காணிகளை நீங்கள் விடுவிக்க தயாரா? சிறைகளிலே இன்னும் வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகளை நீங்கள் விடுவிக்க தயாரா? இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோமே தவிர அரிசியையோ பருப்பையோ சோற்றையோ நாங்கள் கேட்கவில்லை. Anura Kumara Dissanayake அவர்களே, நாங்கள் கேட்டவற்றை நீங்கள் தந்தால் அதற்கு பிற்பாடு உங்களது கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, எதிர்வருகின்ற ஆறாம் திகதி நாங்கள் இடப்போகின்ற புள்ளடி எமது அபிலாஷைகளை சொல்ல வேண்டும், எமது தேசத்தினுடைய இலட்சிய கனவுகளை சொல்ல வேண்டும்.
வடக்கில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் தேர்தலில் வெல்வதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்க தயார் எனவும் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஜெகதீஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை வேடிக்கையான மிகவும் வினோதமான விடயமாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்று சொன்னால் இதற்கு எமக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்ற எதிர்க்கட்சிகள் வெறுமனே தேசிய மக்கள் சக்திக்கு சேறு பூசுகின்ற நடவடிக்கையிலே தான் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதனை மாற்றி அவர்களது கொள்கைகள் அல்லது அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் அல்லது இவ்வளவு காலம் என்ன செய்தார்கள் என்ற நடவடிக்கைகளை கூறுவார்களா என்றால் ஒரு ஆக்கப்பூர்வமான விடயமாக இருக்கும். அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படக்கூடும். எனவே அவர்களது தேர்தல் உத்திகளை மாற்றி அமைத்தது சிறப்பு. தேசிய மக்கள் சக்தியின் அலை என்பது இரட்டிப்பாக மாறியிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் கணிசமான சபைகளை தனித்து ஆட்சி புரியக்கூடிய வகையிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அநேகமாக எங்களுடைய ஆட்சியிலே அந்த கூட்டாட்சி என்பதற்கான வாய்ப்பு இல்லை. என்னென்னு சொன்னால் ஏனைய கட்சிகளிலே தேர்தலில் போட்டியிடுபவர்களும் கடந்த காலங்களிலே போட்டியிட்ட அதே நபர்கள் தான் போட்டியிடுவது அது கணிசமாக காணப்படுகின்றது. இருப்பினும் நாங்கள் அது தொடர்பாக இன்னும் நாங்கள் தீர்மானம் எடுக்கவில்லை.
இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதின குருமுதல்வரை நினைவு கூர்ந்து இந்த வாரத்தை பிரார்த்தனை வாரமாக கடைபிடிக்குமாறு ஈழ ஈழத்து சைவ சமயங்களை அகில இலங்கை சைவ மகாசபை கேட்டுக்கொண்டுள்ளது.
நல்லையாதீன குருமகா சன்னிதானத்தின் நினைவாக அனைத்து அறநெறி பாடசாலைகளிலும் சமய நிறுவனங்களிலும் சுவாமிகளின் நினைவு பிரார்த்தனைகளை உணர்வு பூர்வமாக கடைபிடிக்குமாறு அகில இலங்கை சைவ மகாசபை கூறியுள்ளது. அனைத்து இடங்களினையும் தழுவிய நினைவு பிரார்த்தனைகள் குருமுதல்வருக்கு செய்யும் கைமாறாக இருக்கும் என அகில இலங்கை சைவ மகாசபை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாமிகள் விட்டுச் சென்ற பணியை தொடர சைவ சமய பீடங்கள் அமைப்புகளின் தலைவர்கள் கூடி ஒருவரை உடனடியாக தேர்ந்தெடுத்து பொறுப்புகளினை ஒப்படைத்தல் சைவ சமயிகளின் கடமையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தை சீர்குலைத்து விட்டதாக அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச மீது கட்சியின் மூத்த தலைவர் பலரும் விமர்சனம் தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின நிகழ்வின் போது மூத்த தலைவர்கள் பலரும் உரையாற்ற காத்திருந்த நிலையில் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டாவதாக உரை நிகழ்த்தினார். அவர் தனது உரையை முடித்துக் கொண்டவுடன் அவசர வேலையொன்றிற்காக செல்ல வேண்டியிருப்பதாக தெரிவித்து அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவின் உரைக்கு பின்னர் கட்சியின் ஒருங்கிணைப்பு பிரதானி துஷார இந்துனில், கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, மூத்த அரசியல்வாதியான Harsha de Silva ஆகியோர் உரையாற்ற காத்திருந்த நிலையில் சஜித் அங்கிருந்து புறப்பட்டதை அடுத்து பொதுமக்களும் கலைந்து செல்ல தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக மூத்த தலைவர்களின் உரையின் போது மைதானம் வெறிச்சோடி காணப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மே தின நிகழ்வுகளுக்கு வருகை தருவதாயின் நிகழ்வின் கடைசி நிமிடம் வரை அங்கிருக்க வேண்டும் என்றும் வேறு வேலைகளுடன் அவ்வாறான நிகழ்வுகளுக்கு வருகை தருவதை சஜித் பிரேமதாச நிறுத்த வேண்டும் என கட்சியின் மூத்த தலைவர்கள் மத்தியில் விமர்சனம் எழுந்துள்ளது.
இலங்கையில் கடந்த இரண்டு மாத காலப்பகுதியில் சுமார் முன்னூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இலங்கையில் கடந்த பிப்ரவரி தொடக்கம் சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் வகையில் காவல்துறையினர் விசேட சோதனை நடவடிக்கையொன்றை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத ஆயுதங்கள் தொடர்பில் தகவல் வழங்கும் பொதுமக்களுக்கும் கணிசமான பரிசுத் தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பலனாக கடந்த இரண்டு மாத கால பகுதிக்குள் முன்னூற்று முப்பதிற்கும் அதிகமான சட்டவிரோத ஆயுதங்கள் நாடு முழுவதிலும் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இவற்றில் வெளிநாட்டு தயாரிப்பு ஆயுதங்கள் மட்டுமின்றி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களும் உள்ளடங்கியிருப்பதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டுமாறு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது.
தெற்கு காஷ்மீரின் பஹல்காம் அருகே உள்ள பிரபல சுற்றுலா தலமான பைசாரன் பள்ளத்தாக்கில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பயங்கரவாதத்தை தொடர்ந்து ஏற்றுமதி செய்யும் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதுடன் பாடம் கற்பிக்க வேண்டும்.
பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் இதுவே சரியான நேரம் என்று மத்திய அரசை வலியுறுத்தி காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தெலுங்கானா சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு பின்பற்ற வேண்டும் என்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு உடனடியாக தேவையான நிதியை ஒதுக்கி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் தெளிவான காலக்கெடுவை அறிவிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கோரிக்கை விடுத்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை முகவராக செயற்படும் சுமந்திரன் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. அதிரடியாக கைதாகும் வேட்பாளர்கள். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. காணி அபகரிப்புக்கு எதிராக யாழில் சட்ட ஆலோசனைகள். வடமராட்சியில் திரண்ட மக்கள். ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவருக்கு எதிராக விமர்சனம். கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் சீற்றம். நல்லை ஆதீன குரு முதல்வர் மறைவு. பிரார்த்தனை வாரமாக கடைபிடிக்குமாறு வேண்டுகோள். பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட வேண்டும், காங்கிரஸ் கட்சி வலியுறுத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.